Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையிலேயே எழும்பணும், நல்லா ஜெபம் பண்ணிட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு சர்ச்சிலேருந்து உங்களோட பேசுகிறோம். வெளியே ரொம்ப மழை பெய்யறதால, காற்று குளிராக இருக்கிறதால நாங்கள் வெளியே நடக்கலை. நடப்போம், நடக்கணும்னு எண்ணத்தில் தான் இருக்கிறோம். இன்னைக்கு உங்களோட ஒரு சின்ன காரியத்தை பகிர்ந்து கொள்ளலாமேன்னு வந்திருக்கிறோம். என்ன காரியம்னா, பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது வேதத்தில், மாயை மாயை எல்லாமே மாயை, எல்லாமே எதுவுமே நிரந்தரம் இல்லை. எப்பேற்பட்ட புகழ் வந்தாலும், பேர் வந்தாலும், செல்வங்கள் வந்தாலும், பதவி பட்டம் எது வந்தாலும் எல்லாமே ஒரு நாள் நம்மளை கைவிட்டு போக வேண்டியதுதான். நிர்வாணியாய் வந்தேன், அவ்விடத்திற்கே நான் நிர்வாணியாய் திரும்ப போகிறேன். ஒன்றுமே எடுத்துட்டு வரல, ஒன்றுமே நம்ம எடுத்துட்டு போறதும் இல்லை. அதனாலதான் பிரசங்கி சொல்லுகிறார், எல்லாமே மாயை மாயை மாயை, எல்லாமே மாயை என்று. இதுக்காக ஒரு சின்ன கதையை உங்களுக்கு சொல்றேனே. மகா அலெக்சாண்டர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு யுத்த வீரன் ஒருத்தர் இருந்திருக்கிறார், மகா அலெக்சாண்டர். அவருடைய வெற்றி ஏராளமான இருந்தது. நாடுகளை கைப்பற்றுறது, ராஜ்யங்களை பிடிக்கிறது. அவர் மரண தருவாயில ஒரு காரியத்தை சொல்றாரு. 3 சம்பவத்தை மகா அலெக்சாண்டர் மரண தருவாயிலே அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு இதை நீங்க செய்யணும்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? முதல் காரியம் என்னன்னா, தலை சிறந்த மருத்துவர்கள், உலக நாடுகள்ல இருக்கிற தலை சிறந்த மருத்துவர்கள் என் சவப்பெட்டியை தூக்கிக்கிட்டு போனோம் வீதிகளிலே. ரெண்டாவது, நான் சவதரித்து வைத்திருக்கிற, சம்பாதித்து வைத்திருக்கிற பொன் வெள்ளி பணங்கள் நான் போகும்போது முன்னதாக வாரி இறைக்க வேண்டும். அடுத்து என்னுடைய சவப்பெட்டியிலே 2 கைகளை வெளியே தொங்க விட்டு போக வேண்டும். காரணம் என்னன்னா, ஏன்னு கேட்குறாங்க. ஒன்று, எப்பேற்பட்ட தலை சிறந்த மருத்துவராலையும் மனுஷனை கடைசியில காப்பாற்ற முடியாது, அவன் இறப்பது உறுதி என்பதால அந்த மருத்துவர்கள் என்னை தூக்கிட்டு போகணும், என்னை காப்பாற்ற முடியாத வியாதி இருக்கு. அடுத்து, நான் எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும், பொருட்கள் வச்சிருந்தாலும், தங்கங்கள் வைரங்கள் வெள்ளிகள் வச்சிருந்தாலும் எதுவும் எனக்கு உதவியா இல்லை. நான் மூணாவது, எதுவும் நான் கொண்டுட்டு போகவே முடியாது. வெறுங்கையனா அலெக்சாண்டர், மகா அலெக்சாண்டர் போறான்னு சொல்லி எல்லா ஜனங்களும் பார்க்கணும். எதுவும் கொண்டு வரல, வெறுங்கையனோடு போகிறானே என்று ஜனங்கள்லாம் பார்த்து இதுல ஒரு பாடம் கற்றுக்கொண்டேன், எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கிறேன். நம்ம வெறுமையாய் வந்தோம், எதுவும் கொண்டு வராம தான் இந்த பூமிக்கு வந்தோம், கொண்டு போகாமலே போக போகிறோம். ஆதலால் கூடுமான வரைக்கும் எல்லாரோட சந்தோஷமா, சமாதானமா, ஐக்கியமா, ஒற்றுமையா இருப்போம். மாயை மாயை எல்லாம் மாயைன்னு சொன்னவர் பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சொல்லுகிறார், காரியத்தின் கடைத்தொகையை ஆராய்ந்து கேட்போமாக, தேவனுக்கு பயந்து அவர் கட்டளைகளை கை கொள்ளுகிறவன் கடைசியில நியாயத்துல கொண்டு போய் நிறுத்துவான். அது எல்லா மனுஷன் மேல் விழுந்த கடமை, தேவனுக்கு பயந்து கட்டளைகளை கைப்பிடிப்பது. ஆகவே இதை சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன் என்று விடைபெறுகிறேன். பபாய்.